Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
சொல்ற நிறைய இடங்கள்ல கேட்கப்படுற கேள்விகள் ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்கு. சார் எஸ்சிக்கு மட்டும்தான் சார் ரிசர்வேஷன் அப்படின்னும், உனக்கு எவ்வளவு பர்சன்ட் இருக்குன்றதும் உனக்கு தெரியல. நூறு நாள் வேலை திட்டம் போல ஒரு முக்கியமான திட்டம் எதுவுமே கிடையாது. விவசாய தற்கொலையை குறைச்சிச்சு. ஒரு ஏழை விவசாயியோட குழந்தை ஆறு மாசம் ஆறு மாசம் வேற வேற இடத்துக்கு போனா நாசமா போயிடும், குழந்தையோட வாழ்க்கை வாழ்வு இல்லாமல் போயிடும் அப்படின்றத பத்தி இங்க அக்கறையே இல்லாமல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான கூலி கொடுக்கிற ஒரு முறையை உருவாக்கி நூறு நாள் வேலை. வெறும் ஐயாயிரம் ரூபாய் அவனுடைய வயிற்று பசியை போக்குச்சு. அவன் சாகாம இருந்தான், சாகுறது குறைஞ்சி, சோத்து கூட வழி இல்லாம பிள்ளைகளுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாம சாகக்கூடாதுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட திட்டம். விவசாயிகளை சோம்பேறிகள் என்றும் சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்படிதான் இருக்குமோன்னு உங்களையும் சேர்த்து சிந்திக்க வைக்கிற திறமை கொண்ட பொய் சொல்லுபவர்கள் வெகு சிலர் தான், வெகு சில அமைப்புகள் தான். அப்படித்தான் இது உருவாக்கப்பட்டது. அப்ப இது ஒரு அரசியல் காரணமாக சொல்லப்பட்ட பொய். ஆனா பாதிக்கப்படுறது யாரு? ஒரு சிறுபான்மையின மக்கள் தான். எங்க போனாலும் இந்த வேலை தேடி போபவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம ஊர்ல ஆக இருக்கட்டும் அல்லது வெளிநாட்டுல வெளிநாட்டுல பார்த்தோம்னா நம்ம தான் போயிருப்போங்க. நம்ம தான் வந்து அமெரிக்கா மாதிரியான நாடுகளை நம்ம இருக்கோம். நம்ம வேலையால அந்த நாடு உயர்கிறது, அதன் மூலமாக நமக்கும் ஆஹ் பிரயோஜனம். நம்ம வந்து பணம் சம்பாதிப்பதற்காக போறோம், நம்ம போய் வேலை பார்க்கறதுனால அவங்களும் உயர்றாங்க. ஆனா நம்ம வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி அவர் பேசுறதுடைய விஷயம் என்னாச்சுன்னா, போன எலெக்ஷன் டைம்ல அவங்க வீடுகளுக்கு லெட்டர் போச்சு. நிறைய இந்தியர்கள் தமிழர்கள் வீட்டுக்கு கூட நிறைய வீடுகளுக்கு லெட்டர் போச்சு. உன் ஊருக்கு ஓடி இங்க இருக்காது அப்படின்னு லெட்டர் போச்சு. நிறைய இடங்கள்ல லெட்டர் போச்சு. அது ஈஸியா இல்லை. இமிகிரன்ஸ் வந்து மோசமாக மிருகங்கள் என்று சித்தரித்து அவர் பல முறை பேசினார். வளர்ந்த நாடான அவரு தோத்து போறாரு. தோத்த பிறகு நான் தோக்கல, நான் ஜெயிச்சிட்டேன், ஆனா இவங்கெல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு அவர் ஒண்ணு பேசுறாரு. அந்த டாக்கை கேட்டுட்டு நம்மளாம் சொல்றோம், கனவு தேசம், பயங்கரமான தேசம், பயங்கர பணக்கார தேசம், அவங்களுக்கு அவங்கதான் வந்து இந்த நாட்டையே வல்லாதிக்க நாடாக வச்சிருக்காங்கன்னு. அதுல இருக்கிறவங்களாம் அந்த பொய்யை கேட்டுட்டு அவங்க பார்லிமெண்ட்டை போய் முற்றுகையிட்டான். இப்படிலாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு போய் உட்காரான். அப்போ ஒரு ஃபேக் நியூஸ், வளர்ந்த நாடுன்னு நாம் நம்புகிற நாட்டுல இவ்வளோ பெரிய ஒரு இடத்த பண்ணுவதற்கு தைரியத்தை கொடுத்து உள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு இந்த வெறுப்பும் பொய்யும் உதவும்.
உழைக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலைங்கிறது இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப சீக்கிரமா ஏற்படுத்திடும். பொதுவாகவே ஏன் வந்து அமெரிக்கால வந்து ஒரு இந்தியரை வந்து வேலைக்கு எடுப்பாங்க அப்படின்னா, அமெரிக்காவுல இருக்கிற சட்டங்களை தாண்டி நம்ம கொஞ்சம் கம்மியா சம்பளம் கொடுக்க முடியும். அதனாலதான் நம்ம ஊர்ல நிறைய ப்ராஜெக்டையும் கொடுக்குறாங்க. அங்க போனாலும் கம்பேரிட்டிவ்லி நமக்கு வந்து ஒரு குறைந்த ஊதியத்திலே வேலை வாங்க முடியும். அப்ப அந்த ஊர்க்காரருக்கு வேலை கொடுத்தா நீங்க அதிகமா சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு நீங்க கம்மியான சம்பளத்தை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா என் உழைப்பை நீங்கள் சுரண்டுகிறீர்கள் என்று பொருள். அப்படியே தூக்கி இதை அப்ளை பண்ணீங்கன்னா நம்ம ஊர்லயும் அதே கதை தான் இல்லையா? நம்ம வேறு ஊர்ல இருந்து வரால நம்ம லேசா அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? கொஞ்சம் ஹெவியா கூட பண்றோம். நீங்க ஊர் சைட்ல எல்லாம் போய் கேட்டீங்கன்னா, ஏன்பா நம்ம ஊர்ல ஆள் இல்லையா, நீ ஏன் வந்து ஒரு வேற ஒரு மாநிலத்துக்காரரை கூட்டு வந்திருக்க அப்படின்னா, ரேஷன் அரிசி டெய்லி ஒரு அரை கிலோ தக்காளி, சாரி அரை கிலோ உருளைக்கிழங்கு, அரை கிலோ வெங்காயம் வாங்கி கொடுத்தா அம்மாட்டு சாப்பிட்டு கிடப்பாங்க, நீ சாப்பிடுவியா அப்படின்னு கேட்பாங்க. ஆறு நீங்க எல்லாம் எட்டு மணி எட்டு மணி நேரம் வேலைன்னு சொல்லி பேசுவீங்க. எட்டு மணி நேரம் வேலைங்கிறது உரிமை இல்லவா? எட்டு மணி நேரத்துக்கு மேல அவனுக்கும் ஒரு பர்சனலா ஒரு வாழ்க்கை வேணாமா? அவன் அப்படி கிடையாது. காலைல அஞ்சு மணிக்கு நான் போய் பார்த்தோன்னா அஞ்சு மணிக்கு வேலை பார்த்துட்டு இருப்பான். நைட்டு பத்து மணிக்கு போனா வேலை பார்த்துட்டு இருப்பான். சாப்பாடு மட்டும் நேரம் பார்த்துட்டு மிச்ச நேரம் நான் வேலை பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. உழைப்பை சுரண்டுகிறோங்கிற எந்த ஒரு உணர்வும் இல்லாம பேசுறாங்க. இப்படியே நாம் பார்க்கிற நிறைய விஷயங்கள் இப்ப யோசிச்சு பாருங்க. இது போல டார்கெட் பண்ணப்படுற ஆட்களுக்கு ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் வந்து ஒரு கோபம் வர்றதுங்கிறது இயல்பானதாக மாறி அப்படி நம்பிட்டு அதையும் கதையா சொல்லுவாங்க. அப்புறம் அதுக்கு ஒரு லிஸ்ட் நம்ம தயாரிக்கணும். இல்ல இங்க பாருங்க, கொலகேசத்தை இது பண்ணிருக்காரு, கொள்ளையடிச்சிருக்கிறாரு, நாட்டை விட்டு ஓடி போயிருக்காரு, அப்பெல்லாம் நம்ம அந்த லிஸ்ட் எல்லாம் எடுத்து நம்ம கொடுக்க வேண்டியது. அப்பெல்லாம் கிடையாது. எல்லாருமே கிரிமினலாக ஒரு இடத்துல வந்து கைது செய்யப்பட்டிருப்பாங்க, கொலை செய்திருப்பாங்க, அதுக்கு வேற ஒருத்தர் டூலா பயன்படுத்தியிருப்பாங்க, வேறு வேறு கிரிமினல் பெரிய அளவுக்கு கிரிமினலாக இருந்திருப்பாங்க, நமக்கு தெரியாது. டேரக்டா போய் ரோட்ல நின்று சண்டை போட்டு ஒருத்தர் வந்து சட்டையை பிடிச்சி இழுத்தாருன்னா அவர் அவமரியாதையாக பார்க்கணும். நம்ம ஒரு பெரிய கொள்ளையை அடிச்சு அதன் மூலமாக பல ஆயிரம் பேரை நூறாயிரம் பேரை தொடர்ந்து ஏழையாக தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு கிரிமினலா நம்ம அப்படி பார்க்க மாட்டோம். பெரிய அளவுக்கு ஒரு ஐயாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு வெளியூர் போயிட்டாருன்னு வைங்களேன், அவர் நம்ம ரோட்ல ஒருத்தர் ஒரு பர்ஸ்ல இருந்து ஒரு நூறு ரூபாய் திருடிட்டு போறாருன்னா அவருக்கு கொடுக்குற மரியாதைக்கு அவருக்கு கொடுக்குற மரியாதை ஒன்னா இருக்காது, வேறையா இருக்கும் இல்லையா? இங்க அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்துகிட்டே இருக்கு. நிறைய திட்டங்களை பற்றி நமக்கு வந்த நன்மைகள், ரிசர்வேஷன் பத்தி, ரிசர்வேஷன் கெட்டது அப்படின்னு நம்ம நம்ப வைப்பதற்காக அவ்வளவு பேசப்படுகிறது. சொல்ற நிறைய இடங்கள்ல கேட்கப்படுற கேள்விகள் ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்கு. சரிங்க, ரிசர்வேஷன் எவ்வளவு பெர்சன்ட்டுங்க அப்படின்னு கேட்டா பதற பதட்டமாயி அப்படியே என்னமோ கேட்கக்கூடாத கேள்வி கேட்டது போல ஒரு லுக்கு. அடுத்த ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, ஏன் ரிசர்வேஷன் வேணாம் சார், எஸ்சிக்கு மட்டும்தான் சார் ரிசர்வேஷன் அப்படின்னும்.
பார்க்கிற கேள்வி கேட்கிற ஐம்பது சதவீதம் பேருக்கு இந்த மாதிரியான ஒரு பதில் தான் இருக்கு. அப்போ உனக்கு ரிசர்வேஷன் இருக்குன்னே உனக்கு தெரியல, உனக்கு எவ்வளவு பர்சன்ட் இருக்குன்றதும் உனக்கு தெரியல. அடிப்படையாக நம்ம நம்ம யானை வந்து தலையில மண்ணை போடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் நம்ம ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் பெரும்பகுதி பாத்தீங்கன்னா ரிசர்வேஷனால் வளர்கிற வாழ்ந்த வளர்ந்த அந்த கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு பையன் வந்துதான் டப்புன்னு கொஞ்சம் மண்ணை தூக்கி மேல போட்டே இருப்பான். அவன் நமக்கு எதிராக கேள்வி கேட்டாலும் நம்புவான், மடக்கிட்டான் அவரை அப்படின்னு. அவன் அவனுக்கு எதிராக பேசிட்டு இருப்பான், தெரியவே தெரியாது. அந்த அந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய அளவுக்கு இருந்துட்டே இருக்கு. நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் போல ஒரு முக்கியமான திட்டம் எதுவுமே கிடையாது. விவசாய தற்கொலையை குறைச்சிச்சது டேட்டா. எப்ப நூறு நாள் வேலை திட்டம் வந்ததோ அப்பதான் விவசாய தற்கொலை குறைஞ்சது. விவசாயிகளுடைய நிலைமை என்னவாக இருந்துச்சுன்னா, வருஷம் முழுக்க வேலை கிடைக்காது. எப்படி வேலை கிடைக்கும்? அதீத மழையா அவுட், வறட்சியா அவுட். எல்லா நாளும் எல்லா வருடமும் சரியான அளவில் மழை பெய்யுமா? பன்னிரெண்டு மாசம் வேலை கொடுக்க முடியுமா? முடியாது. அப்ப விவசாயி என்ன பண்ணாங்கன்னா, எப்பவெல்லாம் சீசனோ அப்போ ஊருக்கு வந்து விவசாயம் பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த ஊரை விட்டு வெளியில போய் வேற ஏதாவது சம்பந்தம் இல்லாத வேலை பார்ப்பாங்க. அப்ப அந்த குழந்தை என்ன ஆகும்? அந்த குழந்தையோடைய வாழ்வு என்ன ஆகும்? தேசாந்திரியாக வெளியில வேற வேற இடங்களுக்கு அந்த குழந்தை நகர்ந்துட்டே இருந்துச்சுன்னா படிக்க எப்படி படிக்கும்? வசதியான வீட்டு பிள்ளைகள் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் போனா அங்க சரியான அதே பாடத்திட்டத்தோட படிக்கணும் கூட நமக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒரு ஏழை விவசாயியோட குழந்தை ஆறு மாசம் ஆறு மாசம் வேற வேற இடத்துக்கு போனா நாசமா போயிடும், குழந்தையோட வாழ்க்கை வாழ்வு இல்லாமல் போயிடும் அப்படின்றத பத்தி இங்க அக்கறையே இல்லாமல் ரொம்ப கூச்சமே இல்லாம நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். ரொம்ப ஈஸியா கேள்வி கேட்கிறோம். ஒரு பெரிய நிறுவனத்துக்கு போன முறை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட சப்சிடி வந்து இங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒரு வருடம் செலவு பண்ற தொகை. அந்த பெரிய நிறுவனத்தை பற்றி நமக்கு அந்த யோசனை இல்லை. ஆனால் ஒரு வருடம் அந்த எவ்வளவு லட்சக்கணக்கான பேருக்கு அது போகிற உதவியை நம்ம வந்து எதிர்த்தோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான கூலி கொடுக்கிற ஒரு முறையை உருவாக்கியது நூறு நாள் வேலை திட்டம். ஒரு லே ஒரு உடல் உழைப்பால் செய்கிற வேலைக்கு சமமான ஊதியம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆண் ஒரு வயக்காட்டுல இறங்குறாருன்னா அவருக்கு கொடுக்குற கூலியும், பெண் ஒரு வயக்காட்டுல இறங்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற கூலியும் ஒன்றாக இல்லை. முதல் முறையாக அதை செஞ்சது. அதில் டீவியேஷன்ஸ் இருக்கலாம், நிறைய இடங்கள்ல மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்காங்கன்னு உங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம். அதை ஒழுங்கா வேலை வாங்காது அங்க இருப்பவர்களுடைய பிரச்சனை. ஆனால் இந்த திட்டம் பெரிய பணக்காரர்களை உருவாக்காது. ஏன்னா நூறு நாள் வேலை திட்டம் உருவாக்கும் போது அதோடைய சிஸ்டம் என்னன்னா, நூறு நாள் வருடத்துக்கு வேலை, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நூறு நாள் வேலை. அந்த நூறு நாள்ல நூறு ரூபாய் கூலி ஒரு நாளைக்கு, நூறு இன்ட்டு நூறு பத்தாயிரம் ரூபாய் தான் டார்கெட்டே. அப்புறம் அது ஒரு நபருக்கானதல்ல, ஒரு குடும்பத்திற்கானது. ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருப்பான், கிராமத்துல ஆறு பேர் இருப்பான்.
ஏழு பேர் இருப்பான் இல்லையா? ஆனா அந்த ஏழு பேருக்கும் தனித்தனியா நூறு நாள் வேலை கிடையாது, ஒரு காடு. அப்ப அந்த குடும்பத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வருவாய் என்ன? பத்தாயிரம் ரூபாய். அங்கேயும் பெஸ்ட். நூறு நாள் வேலையை நூறு நாள் ஆவரேஜ் கொடுத்ததே கிடையாது. நூறு நாள் வேலையோட average fifty, fifty two, fifty three அப்படிதான் இருக்கும். அதாவது ஐம்பத்தி மூணு நாள் ஐம்பத்தி ரெண்டு நாள் தான் வேலை இருக்கும். அப்ப அவனுக்கு கிடைச்சது என்ன? வருடத்துக்கு ஐயாயிரம் ரூபாய். வெறும் ஐயாயிரம் ரூபாய் அவனுடைய வயிற்று பசியை போக்குச்சு. அவன் சாகாம இருந்தான், சாகிறது குறைஞ்சி. சோத்து கூட வழி இல்லாம, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாம அவன் சாகக்கூடாதுங்கிறக்காக கொடுக்கப்பட்ட திட்டம். தேசாந்திரியா அவனை அலையாம ஒரு இடத்துல வச்சு பிள்ளைகளை குறைஞ்சபட்சம் படிப்பிற்கு வாழ்க்கை கொடுத்த திட்டம். முதல் முறையாக கிராமங்கள்ல இந்த சம்பள ஏற்றத்தாழ்வுகளை காலி பண்ண திட்டம். பெண்ணுக்கு அப்புறம் என்னாச்சு? வேற இடத்துக்கு போனா குறைந்தபட்ச கூலின்னு ஒண்ணு நிர்ணயம் ஆயிருச்சு. நீ இதுக்கு மேல கொடுத்தா ஆகணும். நூறு ரூபா இருக்கிறத நீங்க நீங்க தமிழ்நாட்டுல அது சிறப்பா செயல்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுடைய விவசாயிகளுடைய ஆவரேஜ் கூலி நானூத்தி சொச்ச ரூபா. நீங்க வேற மாநிலத்துல அது கிடையாது. வேற மாநிலத்துல இவ்வளவு கிடையாது. வேற சில சில மாநிலங்கள்ல பெட்டரா இருக்கும். ஆனா பெரும்பகுதி வட மாநிலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கூலி கிடையாது. விவசாயி கூலி வேணாமா? விவசாயி என்பவன் யார்? நிலம் வச்சிருக்கிற அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயியா, அல்லது அந்த நிலத்தில் உழுக போகிற எந்த நிலமும் இல்லாமல் ஒரு துண்டு அளவுக்கு நிலம் கூட இல்லாத விவசாயியா? நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. நிலக்கிழார்களை எல்லாம் விவசாயி என்றும் விவசாயிகளை சோம்பேறிகள் என்றும் சொல்லிக்கிட்டே இருக்கான். அந்த மண்ணுல இறங்கி வேலை செய்யறவன் அங்க வர்றது இல்ல, சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்ற குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டு நீங்க சமமா கூலி கொடுக்கல, கஞ்சி ஊத்துனா வேலை பார்த்துட்டு இருந்தாயா, இன்னைக்கு காசு கேட்கிறாயா, இவ்வளவு ரூபா இருந்தா தான் வரணும்ன்றான். அதான் பிரச்சனை. அவ்வளவு ரூபா கூட இல்லாம அவனால எப்படி பண்ண முடியும்? ஒரு நிலக்கிழாருடைய பிரச்சனையை பேசுறோம். சாதாரண விவசாயி பேச முடியாது. பேஸ்புக்ல எழுதுறவங்க பூரா நிலக்கிழார்கள். சாதாரண விவசாயி அவருக்கு பேஸ்புக் தெரியாது, அவரால் வந்து அவர் நியாயத்தை சொல்ல முடியாது. அவர் நியாயம் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இதனால இவ்வளவு உதவியா இருக்குன்னு சொல்ல முடியாது. வயசானவங்க வேலை கொடுப்பாங்களா? நூறு நாள் வேலை திட்டம் வேலை கொடுக்கும். ஒரு வயசான அம்மா இருக்கு, மாற்றுத்திறனாளிக்கு எல்லா இடத்துலயும் வேலை கொடுத்துறாங்களா? ஒரு கிராமத்துல இருக்க மாற்றுத்திறனாளி வேலைக்கு எங்க போவாரு? உன்னால இவ்வளவு களை எடுக்க முடியுமான்னு கேட்டுட்டு வெளியில நிப்பாட்டிட்டாங்கல்ல, அங்க வேலை கொடுக்கணும். மாற்றுத்திறனாளிகள் பல பேர் பயன்படுறாங்க, வயதானவர்கள் பயன்படுறாங்க, அதெல்லாம் மறுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் வீடுகளில் சேர்த்துக் கொள்ளப்படாத வயதானவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக தன் வாழ்வை பார்க்கிறார்கள். அப்போ ஒரு திட்டத்தையே இந்த சமூகம் படத்துல இருந்து எல்லா இடத்துலயும் இதனாலதான் நாசமா போச்சு, இதனாலதான் நாசமா போச்சு. நீங்க சமச்சீர் கல்வி எடுத்துட்டீங்கன்னா அவர் சொல்றீங்க, நூறு நாள் வேலை திட்டத்தை தப்புன்னு சொல்றீங்க. எல்லாருக்கும் சமம்னா அது உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிரச்சனை எல்லாரும் சமம் என்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையாக பார்க்கக்கூடிய நபர்களிடம் தான் எங்கெல்லாம் எல்லாரையும் சமம்ங்கிற இடத்தை உருவாக்குவதற்கான முயற்சி இருக்கிறதோ, எல்லாரையும் சமன்படுத்துவதற்காக பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக இடஒதுக்கீடு மாதிரியான விஷயம் என்ன? இடஒதுக்கீடு எல்லாருக்கும் சமமான வாய்ப்பை உருவாக்குது. சமச்சீர் கல்வி என்ன? எல்லாருக்கும் சமமான பாடத்திட்டத்தை கொடுக்குது. நூறு நாள் வேலை திட்டம் என்ன? எல்லாருக்கும் சமமான கூலியை நோக்கி நகர்த்துது, அவங்க லைஃபை பெட்டர் பண்ணுது. ஆக சமம் என்கிற வார்த்தை தான் இவர்களுக்கு எதிரி. ஆமாங்க, சமத்தை தான் எதிர்க்கிறோம், எல்லாரும் சமமாக கூடாது என்கிற குரல் தான் இதற்கு எதிராக பேசக்கூடிய அத்தனை குரல்களும். அப்ப இந்த ஃபேக் நியூஸ், ஹேட்டட், இதுவெல்லாம் இவர்கள் இந்த சமம் என்கிற வார்த்தை வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு மோசமான விஷயம். உலகளாவிய பிரச்சனையாக இது ரெண்டு விடுகிறது. அப்ப வாட்ஸ்அப்ல வருகிற, பேஸ்புக்ல வருகிற, அல்லது நீங்க சமூக வலைதளத்துல பார்க்கிற வெறுப்பு பிரச்சாரத்தையோ அல்லது பொய் பிரச்சாரத்தையோ பார்த்த உடனே நம்ப கூடாது, டக்குன்னு பகிர்ந்துடக்கூடாது. பகிர்வதனால் இன்னொரு வாழ்விற்கு இன்னொருத்தருடைய பெர்மனண்டா டிராமாக்குள்ள போன ஆட்கள்லாம் இருப்பாங்க, நம்ம கண்ணுல வராது. கான்ஸ்டியூஷன் பல்வேறு வகையில எல்லாரையும் சமம் என்று சொல்லுகிறது. பல்வேறு வகையில அவன் அவன் மதத்தை வந்து பின்பற்றுவதற்கான வாய்ப்பு கொடுக்குது. ஏத்திஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது. நீங்க கடவுள் இல்லை என்று சொல்வதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்குகிறது. எந்த மதத்தை வேணா பின்பற்றுவதற்கு வாய்ப்பு கொடுக்குது. எந்த மதத்தை வேணா பேசிக்க வாய்ப்பு கொடுக்குது. எல்லாருக்கும் ஒரே நீதி அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்து நகர்த்துது. ஆனா அதையும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, சிவில்ல வேறையா இருக்கே அப்படின்னு. சிவில் ஆனா நம்மளுக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது பல பேருக்கு. காமன் சிவில் கோடு கொண்டு வாங்க அப்படின்ற இடத்துக்கு ரொம்ப பொலிட்டிக்கலா போறேன்னு நினைக்கிறேன். சார், கிரிமினல் லா எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஒருத்தர் கொலை பண்ணா அவர் எந்த மதத்துக்காரரா இருந்தாலும் ஒரு சட்டம் தான். சிவில்ங்கிறது அவருடைய சொத்து, அவருடைய கல் கல்யாணம், இது மாதிரியான விஷயத்தை மேனேஜ் பண்றதுக்கு அவங்களுக்கு இருக்கிற பெக்யூலியர் விஷயங்கள் தான். அக்கா மகளை கல்யாணம் பண்ணுகிறதுக்கு இங்க ஒரு சில ஜாதிகள்ல அலௌட், வேறு சில ஜாதிகள் அலௌட் இல்லை. அக்கா மகளை கல்யாணம் பண்ண அக்கா மகளை கட்டியா அப்படின்னு கேட்பாங்க, கரெக்டா? அப்படி வேறு வேறு முறை இருக்கு. வேறு ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா தாய்மாமனை வந்து கட்ட மாட்டாங்க, தாய்மாமனை கட்டுறது வந்து தப்பா தெரியும். இன்னொரு இதுல வந்து தாய்மாமனை கட்டுறது வந்து சரிதாங்கிற ஒரு இடம் இருக்கும். இதே ரிவர்ஸ் தான். ஆக இது போல நிறைய விஷயங்கள்ல நிறைய கஷ்டம் இருக்கு. அது போல அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் தான் அவங்க பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு தான் இந்த சிவில் ரைட்ஸ். பட் கிரிமினல் லாங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணுதான், அதுவும் தெரிகிறது இல்லை. எல்லாமே எல்லாருக்கும் ஒரே சட்டமா இருந்துட்டு போகுது அப்படின்னு போற போக்குல எல்லாத்தையுமே நம்ம தட்டிக்கிட்டே இருக்கும். இதுதான் பிரச்சனை. இந்த சமம் என்பதை எதிர்ப்பார்கள் என்றால் நாம் அனைவரும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் அனைவரும் சமம் என்கிற குரலை ஓங்கி ஒலிப்பதற்கான வேலை தான். All are equal. Thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.